திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை ஒன்று, பதிகம் அறுபத்தைந்து, காவிரி பூம்பட்டினத்து பல்ல திருப்பல்லவனீச்சரம். பண் தக்கேசி. திருச்சிற்றம்பலம். அடையார் தம் புறங்கள் மூன்றும் ஆரழலில் அழுந்த விடையார் மேனியராய் சீரும் வித்தகர் மேய இடம் கடையார் மாடம் நீடியெங்கும் கங்குல் புறம் தடவ படையார் புரிசை பட்டினம் தேர் பல்லவனீச்சரமே. எண்ணார் எயில்கள் மூன்றும் சீரும் எந்தை பிரான் இமையோர் கண்ணாய் உலகம் காக்க நின்ற கண்ணுதல் நண்ணுமிடம் மன்னார் சோலை போல வண்டு வைகலும் தேனருந்தி பண்ணார் செய்யும் பட்டினத்து பல்லவனீச்சரமே. மங்கை அங்கோர் பாகமாக வாழ்நிலவார்தடை மேல் கங்கை அங்கே வாழ வைத்த கள்வன் இருந்த இடம் பொங்காயம் சேர் புணரிவோதம் மீதுயர் பொய்கையின் மேல் பங்கயம் சேர் பட்டினத்து பல்லவனீச்சரமே. தாரார் கொன்றை பொன்தயங்க சாத்திய மார்பகலம் நீரார் நீரு சாந்தம் வைத்த நின்மலம் மன்னுமிடம் போரார் வேல்கண் மாதர் மைந்தர் புக்கு இசை பாடலினால் பாரார் என்ற பட்டினத்து பல்லவ நீச்சரமே.
மைதேகண்டர் அண்டவாணர் வானவரும் துதிப்ப மெய்தேர் பொடியர் அடியார் ஏத்த மேவி இருந்த இடம். கை சேர்வளையார் விழவினோடு காதன்மையால் கழலே பைதேரறவார் அல்குலார் பல்லவன் ஈச்சரமே. குழலின் ஓசை வீணை மொந்தை கொட்ட முழவதிர கழலின் ஓசை ஆர்க்க ஆடும் கடவுள் இருந்த இடம். சுழியில்லாரும் கடலில் ஓதம் தென்திரை முண்டெறிய பழியிலார்கள் பயில் புகாரில் பல்லவ நீச்சரமே. வெந்தல்லாய வேந்தன் வேள்வி வேறற சாடி விண்ணோர் வந்தலாமுன் பேண நின்ற மைந்தன் மகிழ்ந்த இடம். பன் மந்தல்லாய மல்லிகையும் புன்னை வளர்குறவின் பந்தல்லாரும் பட்டினத்து பல்லவனீச்சரமே. தேரற கண் மால்வரையை தெற்றி எடுக்க அவன் தாரரக்கும் தின்முடிகள் ஊன்றிய சங்கரன் ஊர் காரரக்கும் கடல் கிளந்த காலமெல்லாம் உணர பாரரக்கம் பயில் புகாரில் பல்லவனீச்சரமே. அங்கம் மாறும் வேதம் நான்கும் ஓதும் அயன் நெடுமால் தம் கண்ணாலும் நேட நின்ற சங்கரன் தங்குமிடம். வங்கம் மாறும் முத்தம் மீப்பி வார்கடல் ஊடலைப்ப பங்கம் இல்லார் பயில் புகாரில் பல்லவனீச்சரமே. உண்டுடுக்கை என்றிய நின்று ஊர்நகவே திரிவார் கண்டுடுக்கை மெய்யில் போர்த்தார் கண்டறியாத இடம். தண்டுடுக்கை தாளம் தக்கை சாரணடம் பயில்வார் பண்டிடுக்கண் தீர நல்கும் பல்லவனீச்சரமே.
பத்தரு ஏத்தும் பட்டினத்து பல்லவனீச்சரத்தம் அத்தந்தன்னை அணிகொள் காழி ஞானசம்பந்தன் சொல். சித்தம் சேர செப்பும் மாந்தர் தீவினை நோயிலராய் ஒத்து அமைந்த உம்பர்வானில் உயர்வினோடோங்குவரே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி சவுந்தரநாயகி எம்பிரான் பல்லவனேஸ்வரர் மலரடிகள் போற்றி போற்றி.